கனிவான காலை பொழுதின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நற்செய்தி நமதாக பகுதியில இன்றைக்கு யோவானின் சீடர்கள் இயேசுவினிடத்துல கேள்வி கேட்பது போல் உரையாடலாக அமைந்ததை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள், நாம் நோன்பு இருக்கிற போது இயேசுவின் சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. உண்மையிலுமே பார்த்தோம் அப்படின்னா திருமுழுக்கு யோவானுடைய இறைப்பணி ஒரு வித்தியாசமானது, கொஞ்சம் கடுமையானது, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தது செயல்கள் எல்லாம். அது தாழ்ச்சி நிறைந்ததாக இருந்தது. ரெண்டாவது மன வருத்தம், ரிப்பன்டன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இன்னும் குறிப்பா சொன்னா பரிசேயர், சதுசேயர், யூதர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்திற்கு இருமுறை நோன்பு இருப்பார்கள். லூக்கா நற்செய்தி 18வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில நம்ம அதை வாசிக்கிறோம். ஆனா நோக்கம் இயேசுவை போல் திருமுழுக்கு யோவானின் சீடர்களை போல் அல்ல. இந்த பரிசேயர்களுடைய, சதுசேயர்களுடைய, யூதர்களுடைய, மத தலைவர்களுடைய நோன்புகள் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, தன்னை முன்னிலைப்படுத்த தற்பெருமை காட்டுவதாக, தனது ஆன்மீகத்தின் உயரத்தை மற்றவர்கள் முன் காட்டுவதாக அமைந்திருந்தது. இயேசுவின் சீடர்களுக்கு நோன்பு தேவையில்லை. ஏன்னா இங்கு குறிப்பா அவர் குத்தி காட்டுறதுன்னு உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு நடிக்கிற ஹிப்போக்ரிட்ஸ் போல இருக்கிறாங்க. யோவான் சீடர்கள் போல் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே கடவுள் அவர்களோடு இருக்கிறார். நிச்சயமாக ஒரு நாள் வரும், அந்த நாளில் அவர்களும் உபவாசம் இருப்பார்கள், நோன்பு இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எபேசியர் புத்தகம் 2வது அதிகாரம் 16வது இறைவார்த்தை சொல்கிறது போல எல்லாவற்றையும் உள்ளடக்கிய திரு அவையின் புதிய பாத்திரம், புதிய பணியை இயேசு இங்கு அறிமுகப்படுத்துகிறார். குறிப்பா அதை கடைசியா ஒரு அழகா சின்ன ஒரு உவமையோடு சொல்றார். ஒட்டுப்போட அல்ல, பழமையை தூக்கி பிடிக்க அல்ல, புதுமையை வழி கொணர இயேசு வந்தார். இன்னைக்கு நம்மளுடைய ஜெபங்கள், நோன்புகள் நம்மை மன வருத்தத்திற்கு உண்மையில் உண்டாக்கி தாழ்ச்சியில் வளர்க்கிறதா, அல்லது தற்பெருமையை தாங்கி பிடிக்கிறேனா? ஜெபிப்போம்.